வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய நாள் பற்றி முதலில் பார்க்கலாம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 19.11.2024 தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை 10 மணி வரை, திருவாதிரை நட்சத்திரம் மாலை 7:15 வரை, மரண யோகம் 32 31 நாளிகை வரை, அதன் பிறகு சித்த யோகம். இன்று சங்கடகர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் மதியம் 12லிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 9லிருந்து 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:15 மணிக்கு. இன்று மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் விசாகம் அனுசம் நட்சத்திரங்களுக்கு. ராசி விருச்சிகம். சந்திரன் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது ராசி பலன்களுக்கு செல்லலாம். மேச ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையவிருக்கிறது. உங்கள் செயல்களில் முன்னேற்றம், வருவாய் அதிகரிப்பு ஆகியவை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் பணிகளை திறம்பட செய்து மகிழ்வீர்கள். வியாபாரம் தொழில் செய்பவர்கள் வருவாய் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீர்கள். சகோதர நன்மை உண்டாகும். உங்கள் துணையுடைய உறவை வலுப்படுத்தி நட்புடன் பழகுங்கள். பணம் கையிருப்பு கரையாமல் இருக்க செலவை திட்டமிடுங்கள். உடல்நிலையில் கவனம் செலுத்துங்கள். இன்று நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி. இன்று சாதகமான பலன்களை பெற உங்கள் விடாமுயற்சியையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்துவீர்கள். உங்கள் நேர்மையான சிந்தனை உங்களை வழிநடத்தும். உங்கள் வேலையில் கவனச்சிதறல்களை தவிர்ப்பது நல்லது. ஆனாலும் உங்கள் முயற்சியால் நல்ல பெயர் எடுப்பீர்கள். தொழில் வியாபாரம் போன்றவற்றில் மந்த நிலை இருக்கும். உங்கள் துணையுடனான உறவில் நல்லிணக்கம் ஏற்படும். அவர்கள் விருப்பம் அறிந்து செயல்படுவீர்கள். நிதி நிலையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்தாலும் வரவு சீராக இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் நிம்மதி தரும். இன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
மிதுன ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையவிருக்கிறது. உங்கள் செயலாற்றல் மேம்படும். மனதை இலகுவாக வைத்துக்கொள்ள உங்களுக்கு பிடித்தமான காரியங்களை செய்யுங்கள். வேலை செய்யும் இடத்தில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. குறித்த நேரத்தில் முடித்து கொடுப்பீர்கள். தொழில் வியாபாரம் போன்றவற்றில் வருவாய் பெருக்கம் உருவாகும். துணையுடனான உறவை மேம்போக்காக இல்லாமல் அவர்கள் உணர்வுக்கு கொடுத்து நடப்பது நன்மை பயக்கும். பணவரவு இயல்பாக இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். வயிறு சம்பந்தமான சிறிய தொந்தரவுகளை சந்திக்கலாம். இன்று விநாயகர் பெருமானை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, இன்றைய நாள் நீங்கள் எல்லா காரியங்களிலும் பொறுமையுடனும் கையாள்வது நல்லது. மறதிகள், கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். மனதை தெளிவாக வைத்துக்கொள்ள இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். உங்கள் வேலை செய்யும் இடத்தில் பொறுமையாக கையாள்வது நல்லது. தொழில் வியாபாரம் இவற்றில் அதிக செலவுகளால் சிரமங்கள் ஏற்படலாம். துணையுடன் மனம் விட்டு பேசுவதால் புரிதல்களை அதிகரித்து கொள்ள முடியும். பணம் வந்த சுவடு தெரியாமல் செலவாகிவிடும் என்பதால் செலவுகளை திட்டமிடுங்கள். இன்று மனதை அலைபாயாமல் உடலையும் திடமாக வைத்துக் கொள்ளுங்கள். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி, இன்றைய நாள் மனம் நிறைந்த நாளாகவும் திருப்திகரமான நாளாகவும் அமையும். வருவாய் அதிகரிக்கும். செலவுகள் குறைந்தே காணப்படும். தேக ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் புதிய முயற்சிகளை முயற்சித்து பார்த்து வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் போன்றவற்றில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்களை பெறுவீர்கள். உங்கள் பயணங்களால் நன்மை அடைவீர்கள். இன்று வருவாய் சிறப்பானதாக எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். துணையுடனான உறவு சகஜமாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். ஆரோக்கியம் சீராகும். இன்று நீங்கள் சுப்பிரமணியரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கன்னிராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் ஆன்மீகம் கலந்த நல்ல நாளாக அமையும். உங்கள் அனுபவம் உங்களை வளப்படுத்தும். உங்கள் பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் திருப்தி அடையும் வகையில் உங்கள் திறமை வெளிப்படும். சுய தொழில் செய்பவர்கள் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியை சந்திப்பார்கள். துணை உடனான உறவு, ஒருவருடைய தேவையை மற்றவர் புரிந்து கொண்டு செயல்பட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பணம் செலவுகள் ஏற்பட்டாலும் வருவாய் அதிகமாகி உங்கள் வங்கி கையிருப்பு கூடும். இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். இன்றைய நாள் திருப்தியான நல்ல நாளாகவே அமையும். இன்று நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
துலாம் ராசி, இன்று நீங்கள் உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீர்கள். எதிர்பாலினத்தவரின் உதவிகளை பெறுவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளென்று. சுய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அதிக உழைப்பை கொடுத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் நலன் பாதுகாக்கப்படும். நற்பலன்கள் மிகும் நாள் இது. துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். அதனால் அவர்களின் பாராட்டை பெறுவீர்கள். பண வருவாய் இயல்பை விட அதிகரிக்கும். இன்று நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். இன்று பழனி முருகனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. வேலை, தொழில், வியாபாரம், பயணங்கள், சொல்லாடல், செயலாற்றல் இவற்றில் அதிக கவனம் செலுத்துங்கள். உங்கள் துணையின் செயல்பாடுகள் அதிருப்தி தரும் விதத்தில் அமையும். பண விரயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வருவாய் சீரானதாக இருந்தாலும் மனதில் கவலைகள் தோன்றும். இன்று நீங்கள் சற்று கவனமாக செயல்படுங்கள். இன்று வீர ஆஞ்சநேயரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, இன்றைய நாள் திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். செயல் சிரமங்கள் இருந்தாலும் எளிதில் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். உங்கள் தேகப்பொலிவு அதிகரிக்கும். ஆரோக்கியம் திருப்தி தரும் விதத்தில் அமையும். உங்கள் வேலையில் உங்கள் உடன் பணிபுரிபவர்களுடன் சேர்ந்து செயலாற்றி வேலையை முடித்து கொடுத்து நற்பெயர் எடுப்பீர்கள். சுய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தால் அதிக அளவு லாபத்தை பெறுவீர்கள். உங்கள் கீழ் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். பணவரவு மகிழ்ச்சி தரும். செலவுகள் குறையும். கணவன் மனைவியிடையே கருத்தொற்றுமை உண்டாகும். இன்று நீங்கள் திருத்தணி முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்தி தரும் நல்ல நாளாக அமையும். எதிர்காலம் கருதி நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். உங்கள் துணையின் உதவியோடு மகிழ்ச்சிகரமாக செயலாற்றுவீர்கள். துணைக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள். பணவரவு சீரானதாக இருக்கும். பணத்தை சேமிக்க வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் பணியிடத்தில் நற்பெயர் ஏற்படும் விதத்தில் உங்கள் திறமை பளிச்சிடும். தொழில் வர்த்தகம் செய்பவர்கள் நல்ல நிலையை அடைய இன்று சில முயற்சிகளை எடுப்பீர்கள். அது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். இன்று நீங்கள் மனம் மற்றும் உடலால் திருப்தியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று நீங்கள் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பம், இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். செயல் சிரமங்கள் இருந்தபோதும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் அதிருப்தி தரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில சிரமங்கள் சந்திக்கலாம். மேலதிகாரிகள் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களை தேவைகளை பூர்த்தி செய்து உங்கள் வருமானத்தை உயர்த்தும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். தன வருவாய் இயல்பானதாக இருக்கும். துணையுடனான உறவு அதிருப்தி தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் கற்பக விநாயகர் பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
மீனம், எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படும் நாள். மறதி, செயல் தடுமாற்றம் ஏற்படலாம். சமாளிக்கும் ஆற்றலும் திறமையும் வளர்த்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நன்றாக செயல்பட்டாலும் திருப்திகரமானதாக உங்களுக்கே தோன்றாது. தொழில் வியாபாரம் சற்று மந்த நிலையில் இருக்கும். உங்கள் துணையுடனான உறவை மேம்படுத்துவீர்கள். நீங்கள் உங்கள் கையிருப்பு கரையாமல் பார்த்து கொள்வது நல்லது. இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை சற்று குறைவாக காணப்படலாம். இன்று நீங்கள் வழிவிடும் முருகனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.